என்ன நடந்தது?
கீழே இருக்கிறதுல ஆமாம்.
மறுபடியும் சொல்லணுமா தோழர்?
ஆமா,
மறுபடியும் தான் ஆரம்பிக்கிறோம். லேட்டு. ஜனனி பேர் சொல்லு.
நான் வந்து ஜனனி தோழர். என் பேர் வணக்கம், என் பேர் ஜனனி. நான் வந்து இருபத்தொன்னாந்தேதி இங்கே ஞாயிற்றுக்கிழமை வந்து பூ மார்க்கெட் பக்கத்தில் ஒரு ஆர்ட் ஒர்க் ஷாப்பில் கலந்துக்கிறதுக்காக போயிருந்தேன். அது முடிச்சுட்டு பக்கத்தில் இருந்த பூ மார்க்கெட்டுக்குள்ளே சும்மா போகலாம், புகைப்படங்கள் எடுக்கலாம், பூக்களை பார்க்கலாங்கிற ஒரு ரேண்டமான சிந்தனையில் உள்ளே போனோம். அப்போ வந்து அங்கே முன்னாடி உட்காந்துட்டு இருந்த ஒருத்தர், ஒரு நபர் வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் இப்படி அரையும் குறையுமாலாம் ஆடை போட்டு இங்கெல்லாம் வரக்கூடாது, எப்படி இப்படிலாம் நீங்கள் இங்கே வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். உடனே அதை போய் எப்படி நீங்கள் இப்படி கமெண்ட் பண்ணலாம், ஒரு பப்ளிக்காக நீங்கள் டீசிங் பண்ணலாம் ஒரு பொண்ணை, என்ன ட்ரெஸ் போட்டோன்னு நீங்கள் எப்படி சொல்லலான்னு போய் கேள்விக்கு எழுப்பும்போது அவர் சொன்ன பதில் வந்து, இங்கே ஏற்கனவே நிறைய அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு, இனிமேலும் அசம்பாவிதங்கள் நடக்கும், இப்படியெல்லாம் வந்தீங்கன்னா யார் வேணால் என்ன வேணால் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதை வந்து நான் கேள்வி எழுப்பி கேட்டுட்டு இருக்கும்போது சுற்றி நிறைய கூட்டம் கூடிச்சு. மேலும் சில ஆண்கள் வந்தாங்க. அந்த ஆண்கள்லாம் வந்துட்டும் இதே தான் சொன்னாங்க, ஏற்கனவே நிறைய அசம்பாவிதம் நடந்திருக்கு. அப்போ நான் வந்து சட்டக்கல்லூரியில் இப்போ படிக்கிறனால நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் அட்வொகேட் அப்படிங்கிறப்போ நீங்கள் லாயர் லாயராக இருந்தாலும் சரி, ஜட்ஜாக இருந்தாலும் சரி, இங்கே வரும்போது எப்படி வரணும், டீசெண்டாக தான் நீங்கள் வரணும், இல்லைன்னா யாருக்கு வேணால் என்ன வேணால் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்னொருத்தர் சொன்னார். அதை வந்துட்டு மறுபடியும் நான் மேலும் நீங்கள் எப்படி இப்படிலாம் பேசலாம், சரி அப்படி உங்களுக்கு டீசென்சியாக ட்ரெஸ்ஸு இதுதான் நீங்கள் நினச்சிங்கன்னா என்னென்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுங்க, பூ மார்க்கெட்டுக்கு வெளியே ஒட்டிருங்க அப்படின்னு நான் சொன்னப்போ இந்த மாதிரியே நான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும்போது இன்னொரு நபர் வந்தார். அவர் தான் வந்துட்டு என்ன பிரச்சனை மறுபடியும் கேட்டப்போ பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். இந்த மாதிரி இவர் என்னை இப்படி சொல்லிட்டாரு, அதான் அது தப்புங்கள அப்படின்னு கே கேட்கும்போது அவர் வந்து இல்லை, அவர் கேட்டதில் என்ன தப்பு அப்படின்னு சொன்னார். அதை நாங்கள் வீடியோ எடுக்க போகும்போது தான், நீ எங்கள் உங்ககிட்ட மட்டும் தான் ஃபோன் இருக்கா, நாங்களும் வீடியோ எடுப்போம்னு சொல்லி கத்தி கோச் கூச்சல் போட்டு எல்லாத்தையும் கூட்டம் சேர்த்து அவங்கெல்லாம் உடனே சுற்றி இருந்த ஆண்கள்லாம் கூட அதுக்கு வந்து ஆதரவு தெரிவித்து கூட்டம் போட்டு எங்களை ரவுண்ட் அப் பண்ணுற மாதிரி ஒரு பதினஞ்சு இருபது ஆண்கள் கிட்ட சுற்றி சூழ்ந்துட்டாங்க. என் கூட வந்த ஃப்ரெண்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்ததை வந்து ஃபோனை வந்து பிடுங்கிறதுக்கு அத்தனை பேர் நாலஞ்சு பேர் கை மேலே கை வச்சு பிடுங்கிறதுக்கு ஃபோனை பிடுங்குற முயற்சி பண்ணாங்க. அவர் சட்டையை பிடிச்சி கசக்கிறது, எங்களை பின்னாடி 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 தள்ளிட்டு வர்றது அப்படிங்கிறது எல்லாமே பண்ணாங்க. இதை வந்து நான் தடுக்கிறதுக்கு அந்த தோழரில் அந்த அவர் மேலே அந்த நபர் மேலே கை சட்டையில் கை வைக்கும்போது, எப்படி நீ ஒரு ஆம்பளை சட்டை மேலே கை வைக்கலாம், தப்பாக நடக்க பார்க்குறியான்னு திருப்பி என்கிட்ட வந்து அந்த திருப்பினார் விஷயத்த. ஸோ இப்போ எங்களை அடிக்கிறதுக்கான எல்லா பொட்டன்ஷியலுமே அவங்களுக்குள்ளே இருந்துச்சு. என்னையும் என் ஃப்ரெண்டையும் சுற்றி கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பேர் சுற்றிட்டாங்க. வார்த்தைகள் வந்து ரொம்பவே ஆபாசமாலாம் அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. உன்னால் மட்டும்தான் வீடியோ எடுக்க முடியுமா, எங்களால் வீடியோ எடுக்க முடியும்னு சொல்லும் போதெல்லாம் ரொம்பவே தவறாக பேசினார். எங்களை அப்படியே மார்க்கெட் விட்டு வெளியே தள்ளி விட்டுட்டாங்க. நீ யாரை வேணால் கூட்டிகிட்டு வா, என்ன வேணால் பண்ணு, நாங்கள் இங்கே தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி கடைசியாக வந்தவர் சொன்னது இதுதான்.
ஆபாசமா பேசின அந்த ஆடியோலாம் அதுல இல்லையா?
அந்த வீடியோவில் அவர் பேசின வார்த்தைகள், அவர் ரெண்டு மூணு வார்த்தை பேசியிருப்பார். அந்த கடைசியாக வந்த நபர் அவர் பேசின வார்த்தைகள் அந்த வீடியோவில் இருக்குங்க.
ஆபாசமான வார்த்தைகள் அதில் இருக்கா?
ஆமாம்,
ஆக்சுவலாக நீங்கள் வந்து ரீல்ஸ் எடுக்க போனதாகவும் ரீல்ஸ் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால தான் வாக்குவாதம் வந்ததாகவும் அவங்க சொல்கிறாங்க.
ரீல்ஸ் எடுக்க வேண்டான்னு சொல்லியிருந்தா அந்த வீடியோவில் அவர் சொல்கிறாரு, இங்கே வந்து அசம் அசம்பாவிதம் நடக்குது, நீங்கள் இந்த அரையும் குறையுமா வந்திருக்கீங்கன்னு அவர் பேசுறது, உட்காந்துட்டு இருக்க ஒரு நபர் பேசுறது இருக்கே. ஒரு வேளை நான் ரீல்ஸ் எடுக்க போயிருந்தா கூட அவர் என் ஆடை தானே அந்த இடத்துல கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் நாங்கள் அதுக்காக போகலை. இதுதான் எங்கள் ஸ்டேட்மெண்ட்டு.
ஏன்னா அவங்க அவங்க என்ன சொல்கிறாங்க
நான் ஆர்ட் ஒர்க் ஷாப்புக்கான போனது எல்லாமே நாங்கள் அன்றைக்கி ஆர்ட் ஒர்க் பண்ணோம். ஒரு ஆர்கனைசேஷன்லேருந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் போயிருந்தோம். நாங்கள் ஆர்ட் ஒர்க் பண்ணோம். பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்புற டைமில் தான் எங்கள் கூட வந்த மற்ற தோழர்கள்லாம் கிளம்புனதுக்கப்புறம் கிளம்புற டைமில் தான் நடந்துச்சு.
ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வரும்போதே வந்து வெளியில் அந்த என்ட்ரன்ஸ்லேயே நின்று அவங்க வந்து ரீல்ஸ் எடுத்தாங்க. நாங்கள் வந்து முதல்ல ரீல்ஸ் எடுக்க வேணாம்னு சொன்னோம். அதை மீறி அவங்க எடுத்தாங்க. கடைசியாக அந்த வாக்குவாதம் போகும்போது தான் வந்து அவங்க ரெக்கார்ட் பண்ணாங்களே தவிர அந்த வீடியோ தான் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து ஏன் வீடியோ போடலை அப்படின்னு கேட்குறாங்க.
அப்போ ஃபர்ஸ்ட்லேருந்து அவர் அரையும் குறையுமா இருக்குது, ஆபாசமாக இங்கே அசம்பாவிதம் நடந்திருக்குன்னு கேமராவை பார்த்து அவர் பேசிகிட்டு இருக்காரு உட்காந்துட்டு இருந்த நபர். அது ஃபர்ஸ்ட்லேருந்து அது ஃபர்ஸ்ட்லேருந்து எப்படி பேச முடியும்? இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உண்மையே கிடையாது. உண்மை வந்து நாங்கள் அப்போ தான் உள்ளே போனோம். போன ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட்லேயே அவர் வந்து என்னை பிடிச்சிட்டாரு. இங்கெல்லாம் இப்படி அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டு வரக்கூடாது. நாங்கள் புகைப்படங்கள் எடுத்தோம், நான் பூக்களை பார்த்துட்டு இருந்தோம், அவ்வளோதானே தவிர அவங்க சொல்கிற ரீல்ஸ் கண்டென்ட்டோ முன்னாடி அவ்வளோதாங்க வீடியோவே. அவர் என்கிட்ட பேச ஆரம்பிச்சதுலேருந்து என் கூட வந்த ஃப்ரெண்டு தோழர் வீடியோ ஆன் பண்ணிட்டாரு. இவ்வளோதான் வீடியோ. அவர் அதில் தெல்ல தெளிவாக சொல்கிறாரு, இவங்க அரையும் குறையுமா பக்கத்தில் இருக்கவர் கூட பேசியிருப்பாரு. அந்த பக்கம் திரும்பி இவங்க அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டு வந்தாங்க, அதான் நான் அவங்கள கேட்டேன்னு அவரே பக்கத்தில் இருக்கவன்ட்ட சொல்கிறது கூட அந்த ஆடியோவில் தெளிவாக பதிவாயிருக்கும். அதை வீடியோ எடுக்கவும் யாருமே விடலை. இவர் வீடியோ எடுக்கிறத வந்து நடுவில் நடுவில் வந்து வீடியோ ஆஃப் பண்ணி விட்டுறாங்க. எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க, நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்தோம். அந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் ஆடியோ பொறுமையாக கேட்டிங்கனாலே தெரியும், அவங்களே சொல்லியிருப்பாங்க என்ன பிரச்சனைன்னு.
இப்போ நீங்கள் போனது வந்து பூ வாங்க தான் போனீங்களா இல்லை ஆட்டோ
ஆர்ட் ஒர்க் ஷாப் முடிச்சுட்டு சும்மா ரேண்டமாக பூ மார்க்கெட்டுக்குள்ளே போனோம்.
பூ வாங்க போகலையா?
பூ வாங்கலாம் போகலை, நாங்கள் அங்கே ஒரு ஆர்ட் ஒர்க் ஷாப்புக்கு போனோம். பூ வாங்க போனால் தான் பூ மார்க்கெட்டுக்குள்ளே போகணுமா? பூ மார்க்கெட்டுக்குள்ளே போனால் இந்த ட்ரெஸ்ஸு போட்டு தான் போகணுமா?
இல்லை, அவங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து கூட்டமாக இருக்கிற நேரம் எங்களுக்கு வியாபார நேரத்தில் நீங்கள் மொபைலில் வீடியோ எடுக்கிறது வந்து தவறு அப்படின்றத நாங்கள் முதல்ல சொன்னோம். அதை கேட்காம வாக்குவாதம் வந்ததுக்கப்புறமா தான் இந்த விஷயம் வந்து அவங்க வேணும்னே ரெக்கார்ட் பண்ணாங்க அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க.
அங்கே வந்து நான் உள்ளே போய் ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் தான் இருக்கும். அதுக்குள்ளே இவர் வந்து என்கிட்ட என்னை கூப்பிட்டு பேசிட்டாரு. அங்கேருந்து தான் நாங்கள் ஆரம்பித்தோம். அங்கே சுற்றி கண்டிப்பாக தெரில, எல்லாரும் சேர்ந்து ஆதரித்து சொன்னாலும் இதுதான் உண்மை, இதுதான் அங்கே நடந்துச்சு.
இவங்க அதே மாதிரி அவங்க இவங்க என்ன தெரிஞ்சு அவங்க வந்து நேற்றே வந்து இது சம்மந்தமாக ஆர்எஸ்புரம் காவல் நிலையத்தில் அவங்க புகார் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏன் லேட்டாக
ரெண்டு நாளாக வந்து எங்கள் அம்மா வந்து அட்வொகேட் ஆக்சுவலி. ரெண்டு நாளாக எங்கள் அம்மா வந்து வெளியூரில் இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு லா விஷய வேலையமாக வெளியில் இருந்தாங்க. அவங்க வந்த உடனே அவங்க கூட சேர்ந்து தான் எனக்கு இங்கே வர மாதிரி ப்ரொசீஜர் இருக்குது. அதனால அவங்க வரதுக்காக வெயிட் பண்ணோம். அப்படியும் நேற்று நாங்கள் தோழர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிட்டு இங்கே வந்தோம். கமிஷனர் இல்லை, டிசி இல்லை, யா எங்களால் யாரையும் பார்க்க முடியல. அதனால காலையில் வரலாம்னு சொல்லி இன்றைக்கி வந்திருக்கோம். இதனால தான் தாமதம்.
அந்த சம்பவத்தன்னைக்கு ஏதாவது அண்டர்ல ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை இல்லை அன்றைக்கி வந்து நாங்கள் எதுவுமே பண்ணலை. எங்கள் அம்மா ஊரில் இல்லை, இதுதான் விஷயம். அம்மா வந்து வழக்கறிஞராக இருக்கனால அவங்க வந்தோடனே பண்ணாதான் சரியாக இருக்கும்னு நேற்றே போய் கம்ப்ளைண்ட் எழுதிட்டோம். நேற்று பார்க்க.